இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, ஆண்டவருக்கு ஊழியம் செய்வோம். காரணம், அவரே நம் உரிமை சொத்து. நம்மை முழுமையாக ஆண்டவரிடத்தில் நாம் ஒப்படைக்கின்ற போது இறைவனுடைய அருட்கரம் என்றும் எந்நாளும் நம்மை தொடர்கிறது என்பது இன்றைய வழிபாட்டினுடைய மைய சிந்தனை. பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய சிறந்த வரலாற்று ஆசிரியராக, சிறந்த அரசியல்வாதியாக, நுண்ணிவராக இருந்தவர் Charles Francis Adams. Charles Francis Adams was a nineteenth century American historical editor, politician and diplomat. அவருடைய மகன் புரூக்ஸ் ஆடம்ஸும் ஒரு வரலாற்று ஆசிரியர். His son was Brooks Adams, who became a historian. இந்த இருவருடைய வாழ்க்கையை பற்றி ஒருவர் ஒரு ஆராய்ச்சி செய்கின்றார். இருவருடைய வாழ்க்கையில் இருவரும் தங்களுடைய நாட்குறிப்பை டைரி எழுதுவது வழக்கம். ஒரு நாள் ஒரு நிகழ்வை இவர் வரைகிறார். அவர்களுடைய வாழ்க்கை நடந்த ஒரு சிறிய நிகழ்வு. Both the father and the son had entered a description of a particular day. ஒரே நிகழ்வு தந்தைக்கும் மகனுக்கும் எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அப்பாவும் மகனும் மீன் பிடிப்பதற்காக பக்கத்தில் இருக்கின்ற ஒரு குளத்திற்கு செல்கின்றார்கள். அந்த நாள் முழுவதும் அவர்கள் மீன் பிடிக்கின்றார்கள். ஆனால் அந்த மீன் பிடித்ததனுடைய அன்றைய நாளினுடைய இறுதியிலே இருவரும் இரண்டு விதமான வேறு விதமான வித்தியாசமான அனுபவங்களை இங்கே பகிர்கின்றார்கள். The father wrote in this diary, "Went fishing with son, day wasted." என்னுடைய மகனோடு நான் மீன் பிடிக்கச் சென்றேன், இந்த நாள் முழுவதும் வீணாகி போய்விட்டது. The son, however, wrote in his diary, "Went fishing with my father, the most wonderful day of my life." எங்கள் அப்பாவோடு நான் மீன் பிடிக்க போனேன், என்னுடைய வாழ்க்கையிலே இன்றைய நாள் மறக்க முடியாத நாள் என்று மகன் எழுதுகிறார்.
ஒரே அனுபவம், ஒரே நிகழ்வு இருவருக்கும் வெவ்வேறு விதமான அனுபவத்தை தருகின்றது. அவருடைய மகன் புரூக்ஸ் அப்பொழுது அவருக்கு பனிரெண்டு வயது. ஆனால் அன்றைய நாள் முழுவதும் அவர்கள் எந்தவித ஒரு மீனும் பிடிக்கவில்லை. இருந்தாலும் அந்த நாள் முழுவதும் தந்தை மகனோடு செலவழித்த அந்த நேரம், தன்னுடைய மகன் கேட்ட கேள்விகள், அந்த கேள்விகளுக்கெல்லாம் மிகுந்த சாதுரியமாக இவர் பதில் சொல்லியிருக்கிறார். The boy had asked number of questions. The father had creatively answered. வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள், வாழ்க்கையினுடைய அனுபவங்களை பற்றி பல்வேறு விதமான கேள்விகளை தன்னுடைய மகன் கேட்டதற்கு பொறுமையாக அந்த நாள் முழுவதும் தந்தை மகனுக்கு பதில் சொல்லியது. அந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை மகன் கற்றுக்கொண்டது ஒரு பெரிய மா பெரிய ஒரு அனுபவமாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. இத்தகைய ஒரு இரண்டு விதமான அனுபவங்களை நாம் அன்றாட வாழ்க்கையில் பார்க்கிறோம். இதே அனுபவத்தை தான் எவ்வாறு அந்த மகன் என்னுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத நாள் என்று எழுதி வைத்தானோ, அதை போல தான் ஒரு குடும்பச் சூழலை இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு விளக்குகின்றார். ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறிய துணுக்கு. A house is built with bricks and beams. A home is built with love and dreams. ஒரு வீடானது செங்கற்களாலும் தூண்களாலும் கட்டப்படுகிறது. ஒரு இல்லமானது அன்பாலும் கனவுகளாலும் கட்டப்படுகிறது. இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு குடும்பத்தினுடைய நிகழ்வை மிக அருமையாக விளக்குகிறார். இந்த பத்தொன்பதாவது அதிகாரம் முழுவதும் ஒரு குடும்ப சூழலிலே சுற்றி சுற்றி வருகின்றது. மார்க்கு நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் இரண்டு முதல் பத்து வசனங்களிலே ஒரு திருமணம், அந்த திருமணத்தினுடைய புனிதம், the sacred bond in the family, அந்த புனிதத்தை பற்றியும் விவாகரத்தை பற்றியும் சொல்லுவார். பதிமூன்று முதல் பதினைந்து வரை இன்று இந்த குழந்தைகளிடத்திலே வரவிடுங்கள் என்ற நிகழ்வு. பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரை ஒரு இளைஞன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்திக்கின்றான். Young man enters Jesus, encountering Jesus. இருபத்தி மூன்று முதல் முப்பது வரை ஒரு அடல்ட் எப்படி நான் இறையாட்சியை, இறையரசை தனதாக்கிக் கொள்வது என்று. ஆக இந்த நற்செய்தியிலே இந்த அதிகாரம் முழுவதும் starting from marriage and need to avoid divorce, to little children, to the problems of the youth, and finally ending with the choices as an adult. ஆக இந்த நற்செய்தி ஒரு குடும்பத்தை சுற்றி சுற்றியே வந்துகிட்டு இருக்குது. இன்றைய இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு அருமையான ஒரு சிறிய பகுதியை எடுத்து சொல்கிறார். அதில் இதில் நிறையா கேரக்டர்ஸ் இருக்கிறாங்க. அந்த சிறிய பகுதியிலே நான்கு விதமான குழுக்கள் இருக்கின்றார்கள். சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். யூத சமூகத்திலே குருக்களிடத்திலே பெற்றோர்கள் குழந்தைகளை ஆஸ்வதிக்கும்படி, தன் குழந்தைகளுக்கு கடவுள் ஆசீர் கிடைக்கும்படி ரபிக்களிடத்திலே கொண்டு வருவார்கள். அந்த வழக்கத்திலே இந்த பின்னணியிலே வந்த இந்த பெற்றோர்கள் குழந்தைகளை இயேசுவிடத்திலே கொண்டு வருகின்றார்கள். ஆக அந்த ஃபர்ஸ்ட் குரூப் பெற்றோர்களாக இருக்கலாம், கார்டியன்ஸாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம், சகோதரிகளாக இருக்கலாம். இவர்கள் எதை இங்கே வெளிப்படுத்துகிற அந்த ஸ்பிரிட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு. இந்த குழந்தைகளை வளர்ப்பதில், இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சியில் இவர்கள் வைத்திருக்கின்ற அந்த பொறுப்பையும், இவர்களுடைய இவர்களை இவர்கள் மீது கொண்டிருக்கின்ற அக்கறையையும், இவர்களுடைய எதிர்காலத்தை பற்றிய ஒரு பொறுப்பையும் இந்த வரியானது வெளிப்படுத்துகிறது. சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர், சீடரோ அவர்களை அதட்டினர். இன்னொரு குரூப், இது வந்து இரண்டாவது group. The second set of people are obviously the little, ஏன்னா குழந்தைகளை அவரிடத்திலே கொண்டு வருகிறார் என்று சொல்லுகின்ற பொழுது, ரெண்டாவது இந்த குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்களோ அல்லது பெரியவர்களோ தங்களை நேசிக்க வேண்டும், தங்களை அன்பு செய்ய வேண்டும், அல்லது தங்கள் கொடுக்கின்ற அந்த அன்பை அக்கறையை ஏற்றுக்கொள்வதற்கு தயார் நிலையில் இருப்பவர்கள் இந்த குழந்தைகள். To accept the affection, the care, the love and the blessing that are given to them. The receptive, the spirit of receptivity. எது கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனநிலை. ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம், ஆண்டவரை சார்ந்திருப்போம், ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போம். எனவே இந்த குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்கள் மீது நம்பிக்கை வைக்கின்றார்கள், தங்கள் பெற்றோர்கள் சொல்வதையெல்லாம் கேட்கின்றார்கள், அவர்களை சார்ந்திருக்கின்றார்கள். The spirit of receptivity. அதனால்தான் இவர்கள் எதற்கும் தயாராக இருக்கின்றார்கள், தங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதற்கு நம்புகின்றார்கள், அதை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு மனநிலை. இத்தகைய ஒரு சூழலை தான் நாம் குடும்பத்தில் பார்க்கிறோம். மூன்றாவது யாருன்னா இந்த கூட்டம். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசுவினுடைய சீடர்கள். The third set of people display a negative attitude which we need to avoid. ஏன்னா ஆண்டவர் இயேசுவிடத்திலே அவர்கள் கொண்டு வந்த பொழுது அவர்கள் ஏன் அதட்டினார்கள் என்றால், இயேசுவை அவர்கள் அறிவார்கள். இப்போது ஆண்டவர் இயேசு கல்வாரிக்கு போயிட்டு இருக்கிறார். சிலுவையை பற்றி அவர் பேசுகின்றார், சிலுவை சாவை பற்றி அவர் பேசுகிறார். ஆண்டவர் இயேசு டென்ஷனாக இருக்கிறார், நிறையா வேலை, ஓய்வு இல்லை. எனவே தங்களுடைய போதகரை ஆண்டவர் இயேசுவை இவர்கள் பாதுகாக்க வேண்டும். அவருடைய அந்த துன்பத்தை பற்றிய அந்த சிந்தனைகளை எல்லாம் ஆண்டவர் இயேசுவிடத்தில் நிலையாட்டி கொண்டிருக்கின்றது. எனவே அவர் கல்வாரி நோக்கி பயன்படுகிற நேரத்தில் இந்த நேரம் இவர்களுக்கு தேவையா? இப்போது இந்த குழந்தைகளுக்கு தேவையா? நீங்கள் ஏன் அவரை தொந்தரவு செய்கிறீர்கள்? ஏன் ஆண்டவரை தொந்தரவு செய்கின்றீர்கள்? ஏன் போதகரை தொந்தரவு செய்கிறீர்கள் என்று இயேசுவினிடத்திலே அந்த குழந்தைகளை வரவிடாமல் இவர்கள் தடுக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இவர்களுக்கு இந்த குழந்தைகள் தொந்தரவாக தெரிகின்றார்கள். A nuisance to Jesus and his ministry. அதனால தான் இவர்கள் அவர்களை தடுத்தார்கள். மூன்றாவது group, a spirit of rejection. அவர்களை வரவிடாமல் தடுக்கின்றார்கள். இத்தகைய சூழலை நம்முடைய குடும்பத்தில் நாம் பார்க்கின்றோம். வேஸ்ட் ஆஃப் டைம். இது எதுக்கு? இது தேவையில்லை. இது ஏன்? இது ஏன் இப்போ செய்யணும்? இவங்க யார்? இவங்க வேண்டாம், இது வேண்டாம், இது உங்களுக்கு தேவையில்லை, இந்த நேரத்தில் இது தேவையில்லை, இது நமக்கு ஒத்து வராது, இது நம்முடைய குடும்பத்துக்கு ஒத்து வராது. To consider it as a waste of time. ரெண்டு பேரும் மீன் பிடிக்க போகிறாங்க. ஒருத்தருக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே வண்டர்ஃபுல் டே, மறக்க முடியாத நாள், இன்னொருத்தருக்கு வேஸ்ட் ஆஃப் டைம். எனவே இத்தகைய ஒரு சூழலும் குடும்பத்திலே இருக்கின்றது என்பதை ஆண்டவர் இயேசு இன்றைய இந்த நிகழ்வு வழியாக நம்மளுக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். நான்காவது தான் நம்முடைய கதாநாயகன். The fourth set is represented by Jesus himself. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் என்ன கொடுக்கிறார்? He represents the spirit of restoration and redemption. மீட்பு. குழந்தைகளை என்னிடத்திலே வரவிடுங்கள். ஆண்டவர் இயேசு தன்னுடைய அந்த இறுதி கட்ட நேரத்திலும் தன்னுடைய நேரத்தை அந்த குழந்தைகளோடு செலவழிக்கின்றார். அவர்களிடத்திலே தன்னுடைய சுமையை அவர் வெளிப்படுத்தவில்லை. தன்னுடைய குழப்பமான அந்த மனநிலையை ஆண்டவர் இயேசு வெளிப்படுத்தவில்லை. எனவே அவர்களை மீட்கின்றார், அவர்களை ஆஸ்வதிக்கின்றார், அவர்களை ஏற்று அந்த குழந்தைகளை தொட்டு ஆசி வழங்கி என்ன சொல்றாரு? விண்ணரசு இத்தகையருக்கே உரியது. எனவே எவ்வாறு இந்த குழந்தைகள் தம்முடைய பெற்றோர்களை, பெரியோர்களை, தம்மை பாதுகாப்பவர்களை சார்ந்திருக்கின்றார்களோ, அதை போன்று யார் யாரெல்லாம் இந்த குழந்தைகளைப் போல எளிமையாக, ஏழ்மையாக ஆண்டவரை சார்ந்து தாழ்ச்சியோடு இருக்கின்றார்களோ அவர்கள்தான் இறையரசிற்கு உரியவர்கள் என்பதை ஆண்டவரே சொல்லுகிறார். அதனால்தான் இன்றைய முதல் வாசகத்தில் தன்னுடைய இறுதி வார்த்தைகள், கடைசி நேர துளிகள், யோசுவா அந்த நெட் தன்னுடைய அந்த தலைமையிலே அடைந்ததும், இந்த மக்கள் இவ்வளவு காரியங்கள் செய்து வல்ல செயல் செய்த இந்த கடவுளை மறந்துவிட்டு அந்நிய கடவுளை நீங்கள் வழிபடுகின்றீர்களே, இது தவறு என்பதை எச்சரிக்கின்ற பொழுது, நாங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் புரிவோம், நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய உரிமை சொத்து என்று அவர்கள் சொன்னினாலும் இவர்கள் அந்நிய கடவுளை வழிபடுகின்றார்கள் என்பதை எச்சரித்து, எனவே நீங்கள் பண்ண மாட்டீங்க, இல்லை நாங்கள் செய்வோம். கடைசியிலே அவர் ஒரு வாக்குறுதி கேட்கிறார். அந்த வாக்குறுதியினுடைய அடையாளமாக அங்கே அந்த கல் மறைக்கப்படுகிறது. எனவே அந்த சாட்சியத்தை ஏற்படுத்திய பிறகு நூற்றி இருபதாவது ஆண்டிலே உயிர் துறக்கின்றார். எனவே நாம் யாரை சார்ந்திருக்க வேண்டும்? நம்மை மீட்ட அந்த கடவுளை சார்ந்திருக்க வேண்டும், வல்ல செயல் செய்த அந்த கடவுளை சார்ந்திருக்க வேண்டும் என்று இஸ்ராயேல் மக்களுக்கு வலியுறுத்திய யோசுவா போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த குழந்தைகளை தம்மிடத்திலே வரவழைத்து, இந்த இறுதி நேரத்திலும் இந்த குழந்தைகளைப் போல நீங்கள் இருக்க வேண்டும், இந்த குழந்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த குழந்தை நீங்கள் தடுக்காதீர்கள். இந்த மனநிலையில் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு உரியது இறை அரசு என்பதை இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஆக நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் கவனிக்க வேண்டிய இந்த நான்கு காரியங்கள், the spirit of responsibility, பெற்றோர்களைப் போல, அந்த குழந்தைகளை அழைத்து வந்தவர்களைப் போல, the spirit of receptivity, அந்த குழந்தைகளைப் போல இறைவனை சார்ந்திருப்பது, குழந்தைகள் பெற்றோரை சார்ந்திருப்பது, பெரியோரை சார்ந்திருப்பது, அந்நியர்களை சார்ந்திருப்பது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்பது, ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு ஊழியம் புரிவது. The spirit of restoration and redemption, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு அவர்களை தொட்டு ஆஸ்வதித்தாரோ அந்த ஆண்டவருடைய தொடுதலுக்கு நாம் தயாராக இருப்பது. Avoid the spirit of rejection, எதையுமே நாம் இது தேவையில்லை என்று ஒதுக்குவதை விட்டு இறைவன் மீது நாம் முழு நம்பிக்கை வைத்து ஆண்டவருக்கு ஊழியம் புரிகின்ற போது இறைவனால் ஆஸ்வதிக்கப்படுவோம் என்ற மனநிலையில் இந்த பலியில் இணைந்து ஜெபிப்போம்.